அத்தியாயம் - 23, அபயப் பிரதானம். சிவகாமி தன்னை பிடிச்சு இழுத்துட்டு வரக்கூடிய வாதாபி வீரர்களை தள்ளி விட்டுட்டு தனக்கு முன்னால நிக்கக்கூடிய நாகநந்தி அடிகள் காலில் போய் விழுறா. தன்னை எப்படியாவது காப்பாத்தும்படி அவர்கிட்ட கெஞ்சுறா. உடனே நாகநந்தி அடிகள் சொல்றாரு, சிவகாமி நிஜமாவே நீதானா? என் கண்களே என்னால நம்ப முடியலையே அப்படின்னு போலியா நடிக்கிறாரு. அடிகளே, நான் தான் அனாதை சிவகாமி தான். இந்த ஏழை சிற்பியின் மகளை எப்படியாவது காப்பாத்துங்க சுவாமி. அப்படி சொல்லாதம்மா, நீயா அனாதை? இந்த பல்லவ ராஜ்யத்தின் குமார சக்கரவர்த்தி மாமல்ல பிரபுவின் காதலுக்கு உரிய பாக்கியசாலி நீ. இந்த மண்டல அதிபதியான மகேந்திர பல்லவரின் மருமகளா ஆக போறவ நீ அப்படின்னு சொல்ற நாகநந்தி கிட்ட, சுவாமி என்னைய வஞ்சம் தீர்த்துக்க கூடிய சமயம் இது இல்ல, தயவு செய்து என்னைய காப்பாத்துங்க அப்படின்னு கெஞ்சுறா சிவகாமி. உடனே நாகநந்தி சொல்றாரு, சிவகாமி, காவி துணி தரித்த ஏழை பரதேசினா என்னால எப்படிமா உன்னை காப்பாத்த முடியும் அப்படிங்கிறார். உடனே சிவகாமி சொல்றா, சுவாமி நீங்க மனசு வச்சீங்கன்னா கண்டிப்பா என்னைய காப்பாத்த முடியும், எப்படியாவது காப்பாத்துங்க அப்படிங்கிற. சரிம்மா, இவங்க கிட்ட நீ எப்படி சிக்கிக்கிட்ட? கோட்டைக்குள்ள இருந்து நீ ஏன் வெளியே வந்த, எப்படி வந்த அப்படின்னு கேக்குறாரு. அதையெல்லாம் இப்போ கேட்க வேண்டாம் சுவாமி, என்னோட மூடத்தனத்தால் அறிவீனத்தால் நான் வெளியே வந்தேன். என்னோட அப்பாவுக்கு நானே யமனாயிட்டேன். நான் எக்கேடாவது கெட்டு போறேன், எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் இல்லை, தயவு செய்து எங்க அப்பாவை காப்பாத்துங்க அப்படின்னு அலற ஆரம்பிக்கா, அழுறா. சிவகாமி என்ன சொல்ற? ஆயனர் எங்க, அவருக்கு என்ன ஆபத்து அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஐயோ இவங்களை கேளுங்க, அந்த குதிரை மேல இருக்கிறவர் தான் என்னெல்லாமோ சொன்னாரு, கையை வெட்டுவேன் காலை வெட்டுவேன்னு சொன்னாரு, தயவு செய்து எங்க அப்பாவை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு கதற ஆரம்பிக்கிறார் சிவகாமி. சிவகாமி நாகநந்தி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பாக்குற அந்த படைத்தலைவன் நாகநந்தி பக்கத்துல வந்து புத்தம் சரணம் கச்சாமின்னு கடுகடுப்பான குரல்ல சொல்றான். ஏன்னா வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட நாகநந்தி பிக்ஷுவுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்க பார்த்து பொறாமப்பட்டவங்கள்ல அந்த தளபதியும் ஒருத்தன். அதே மாதிரி நாகநந்தியும் அவன்கிட்ட கடுகடுப்பான குரல்ல சொல்றாரு, புத்தம் சரணம் கச்சாமி அப்படின்னு. ஓ, நாகநந்தி பிக்ஷுவா? இந்த நாகம் இத்தனை நாளா எந்த பொந்துக்குள்ள இருந்துச்சு, இப்ப ஏன் வெளியே தலையை நீட்டுது அப்படின்னு கேக்குறான் அந்த தளபதி. அந்த கேள்வியை கேட்டவனே பயப்படுற மாதிரி அந்த இடத்துல நாகப்பாம்பின் சீரல் சத்தம் கேக்குது. அதே மாதிரி அந்த கூடியிருந்த வீரர்கள் எல்லாரும் கலைஞ்சு தெரிச்சு ஓடுறாங்க, பாம்பு பாம்புன்னு கத்திக்கிட்டே. நாகப்பாம்பு ஒண்ணு அந்த தளபதி ஏறி இருந்த குதிரையின் கால் மீது ஏறி பக்கத்துல இருந்த பொந்துக்குள்ள போய் மறையுது. உடனே நாகநந்தி சொல்றாரு, தளபதி ஜாக்கிரதை, சாதாரணமா நாகப்பாம்பு கடிக்காது, ஆனா கடிச்சா அதனோட விஷம் ரொம்ப பொல்லாதது அப்படிங்கிறாரு.
உடனே அந்த தளபதி பல்ல கடிச்சுக்கிட்டு நாகநந்தி அடிகள் கிட்ட சொல்றான், நாகநந்தி அடிகளே, இந்த மாதிரி அருமையான உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு வேலை நிறைய இருக்கு, உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க எனக்கு இப்ப நேரம் இல்லை, மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓடி தள்ளி தள்ளி நின்று அந்த வீரர்களை பார்த்து சொல்றான், வீரர்களே, இந்த பெண்ணை பிடித்து கட்டுங்கள் அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட உடனே அந்த வீரர்கள் சிவகாமியை நெருங்கி வராங்க. தளபதி, தென்னாட்டின் புகழ்பெற்ற நடன கலைவாணியை சிறைப்பிடித்தது உம்முடைய அதிர்ஷ்டம்தான் அப்படின்னு நாகநந்தி அடிகள் அந்த படைத்தலைவன் கிட்ட சொல்லிட்டு சொல்றாரு. இந்த சம்பவத்தை சக்கரவர்த்தி கிட்ட கூடிய சீக்கிரம் சொல்றேன் அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். ஓ, அப்படின்னா நாகநந்தி அடிகளும் வாதாபி நோக்கி தான் பிரயாணமா அப்படிங்கிறார் தளபதி. சக்கரவர்த்தி கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு நான் ஏன் வாதாபி வரைக்கும் போகணும்? இந்த காட்டுல இன்னொரு பக்கத்துல சக்கரவர்த்தியை பார்த்துட்டு தான் வரேன் அப்படின்னு நாகநந்தி அடிகள் சொல்றாரு. நீங்க பொய் சொல்றீங்க நாகநந்தி அடிகளே, வாதாபி சக்கரவர்த்தி இதுக்குள்ள வடபெண்ணை நதிக்கரையை அடைந்திருப்பார் அப்படிங்கிறான் தளபதி. பொய்யும் மெய்யும் விரைவில் தெரியும் தளபதி. ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புலி தனக்கு இரையாக கொள்ள எண்ணிய மானின் மீது பூனை கண்பட்டால் விபரீதம் விளையும், ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு நாகநந்தி அடிகள் சொல்றாரு. தளபதியோட வாயிலிருந்து அப்படிங்கிற உருமல் ஒலியை தவிர வேற எதுவுமே வரல. நாகநந்தி சிவகாமியை பார்த்து சொல்றாரு, சிவகாமி, நான் சொல்றத கவனமா கேளு. அதன்படி நடந்துகிட்டேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இவங்க கூட எந்த தடையும் சொல்லாம நீ போய்கிட்டே இரி அப்படின்னு சொல்ற நாகநந்தியை இடைமறிச்சு சொல்றா. சுவாமி, எனக்கு என்னைய பத்தி எந்த கவலையும் கிடையாது. எப்படியாவது எங்க அப்பாவை மட்டும் காப்பாத்துங்க அப்படின்னு மறுபடியும் அழ ஆரம்பிக்கிறார். உடனே நாகநந்தி அடிகள் தளபதியை பார்த்து கேட்கிறாரு, இந்த பெண்ணோட அப்பாவை எங்க அப்படின்னு. உடனே தளபதி அகோரமா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு சொல்றான், ஹா, அது உங்களுக்கும் தெரியணுமா? சொல்றேன் கேட்டுக்கோங்க. பல்லவ நாட்டில் உள்ள சிற்பிகளின் ஒரு கையவும் காலையும் எடுக்க சொல்லி சக்கரவர்த்தி கட்டளையிட்டு இருக்கிறாரு. இவளுடைய தந்தை மகா சிற்பி அல்லவா, அதனால அவருக்கு மரியாதை செய்யக்கூடிய வகையில ரெண்டு கையவும் ரெண்டு காலையும் வெட்ட சொல்லியிருக்கேன். அதோ தெரியுதே, அந்த பெரிய பாறை மேல கொண்டு போய் வெட்டி போட சொல்லியிருக்கேன். ஏன்னா காஞ்சி கோட்டையின் மதில் சுவர்ல இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியணும் தான் பாறை உச்சிக்கு கொண்டு போய் வெட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பயங்கரமா சிரிக்கிறான். இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற சிவகாமி அடிகளே அப்படின்னு அலற ஆரம்பிக்கிறா. அந்த நேரத்திலையும் நாகநந்தி ரொம்ப அமைதியா சிவகாமி கிட்ட சொல்றாரு, சிவகாமி, என் வார்த்தையில நீ நம்பிக்கை வை, உங்க அப்பாவை நான் காப்பாத்துறேன், மன நிம்மதியோடு நீ இவங்க கூட போ. உடனே படை தளபதி சொல்றான், நாகநந்தி அடிகளே, வாதாபி சக்கரவர்த்தியின் கட்டளைக்கு குறுக்கே நிற்பவர்களுக்கு என்ன தண்டனைன்னு தெரியும்ல, அது உங்களுக்கும் ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமியை பார்த்து சொல்லுதான், பெண்ணே, இந்த நாகநந்தி அடிகள் உனக்கு சொன்ன புத்திமதி நல்ல புத்திமதி தான், அதன்படி தடை ஒன்றும் சொல்லாமல் நீ எங்க கூட வா அப்படிங்கிறான். சிவகாமியின் வாழ்க்கையில் விதி விளையாட ஆரம்பித்தது.